பாஜக அதிமுக கூட்டணி நீடித்தாலும் நீடிக்காவிட்டாலும் வெற்றி பெறப் போவதில்லை என்று சிவகங்கை மக்களவை உறுப்பினர் karti chidambaram தெரிவித்துள்ளார். மடப்புரத்தில் காவலர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த அஜித்குமார் இல்லத்திற்கு மக்களவை உறுப்பினர் karti chidambaram நேரில் சென்று அவரது தாய் மாலதியை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அஜித்குமார் கொலை வழக்கினை சிபிஐ விசாரணை மேற்கொள்வதுதான் சரியான நடவடிக்கை என்றார். பாஜக அதிமுக கூட்டணியில் நீடித்தாலும் நீடிக்காவிட்டாலும் வெற்றி பெறப் போவதில்லை என்றும் karti chidambaram கூறினார்.
ஒரு கொடூரமான கொலை. இதற்கு காரணம் நம்மளுடைய காவல்துறையோட கலாச்சாரம். ஆங்கிலேயர் காலத்துல உருவாக்கப்பட்ட இந்த காவல் படை எப்படி மக்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மையோடு செயல்பட்டார்களோ அதே கொலோனியல் மனப்பான்மையில்தான் சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளாக இன்னும் இந்த காவல்துறை இந்தியாவிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இத்தகைய கொடூரமான கொலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் என்னை பொறுத்தவரை ஒரு wholesale retraining of the police force தேவை. அவர்களுக்கு ஒரு புதிய ஆபரேட்டிங் ப்ரொசீஜர், புதிய கலாச்சாரம், புதிய விதமான ட்ரைனிங் கொடுக்க வேண்டும். அதே கொலோனியல் மனப்பான்மையோடு இந்த காவல்துறை இன்னும் நீடித்தால் பெனிக்ஸ் ஜெயக்குமார், விக்னேஷ், அஜித்குமார் என்று தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். போலீஸ் கமிஷன் உடைய அறிக்கையை நேற்று படித்தேன். அவர்களும் இதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். Psychological training, counselling, retraining of procedure, சட்டம் எல்லாவற்றையுமே மீண்டும் என்னை பொறுத்தவரை டிஜிபியில் இருந்து கடை தொண்டனான ஒரு கான்ஸ்டபிள் வரைக்கும் அவர்களுக்கு ரீட்ரைனிங் அனுப்ப வேண்டும். ஒரு ஹோல்சேல் ரிஃபார்ம் நடக்க வேண்டும். மேலோட்டமாக ஒரு சம்பவம் நடந்த பின்னர் அந்த சம்பவத்தை கண்டித்து விட்டு நாம் கடந்து செல்லக்கூடாது. பெனிக்ஸ் ஜெயக்குமாருக்கு நடந்த சம்பவத்துக்கு பின்னர் இந்த காவல்துறை எந்த விதமான மாற்றத்தையும் நான் காணவில்லை. அதை தொடர்ந்துதான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக ஒரு போலீஸ் ரிஃபார்ம் கமிஷனை அமைத்து உடனடியாக ஒரு ரீட்ரைனிங் ப்ரோக்ராம் ப்ரொஃபஷனலாக நடத்தி போலீஸ் போர்ஸ்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் திருப்பி ரீட்ரைனிங்க்கு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
நம்ம தமிழக காங்கிரஸ் தலைவர் வந்து இந்த வழக்கை வந்து முதல்வர் வந்து மனுநீதி சோழன் மாதிரி செயல்பட்டுருக்காருன்னு சொன்னார் சார்.
இந்த சம்பவத்தை வந்து உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக தன்னுடைய பர்சனல் வருத்தத்தையும் அதற்கான அவருடைய அஜித்குமாரோட தாயாரோடையும் தொலைபேசியில பேசியதை நானும் கேட்டேன். இம்மிடியட்டா ஒரு அவர் சட்டத்துப்படி என்னென்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அதை ஆக்ஷன் எடுத்திருக்காரு. சிபிஐக்கு இப்ப விசாரணையை மாற்றி இருக்கிறாரு. சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்றின்னா அவர்கள் என்ன இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சமான்னு எனக்கு தெரியல. அவங்க ஆரம்பிச்சு அறிவிக்கை கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அது அஜித்குமாருடைய நடந்த சம்பவத்தை பற்றிய ஒரு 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 க்ளோஷர் வரும். ஆனா இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ஸ் கிடையாது. இது லாஸ்ட் இன்சிடென்டா இருக்குமான்னு எனக்கு தெரியல. இது லாஸ்ட் இன்சிடென்டா இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஹோல்சேல் ரிஃபார்ம் வேணும். இந்த போலீஸ் வந்து நடந்து கொள்ளும் விதம், பொதுமக்களோடு அவர்கள் பழகும் விதம், பொதுமக்களோடு அவர்களை அணுகும் பொழுது எந்த ஒரு, நீங்க கேட்டீங்கன்னா இன்னைக்கு யாருமே ஒரு போலீஸ்காரரோட ஒரு பிளசன்ட் இன்ட்ராக்ஷனே கிடையாது பப்ளிக். போலீஸ் வந்து ஒரு போலீஸுக்கும் பப்ளிக்கு இன்ட்ராக்ஷனே வந்து ஒரு ஃபியர்ஃபுல், ஒரு பயம், அச்சத்தோடு தான் அந்த ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கு. அது போக வேண்டும். ஒரு ப்ரொஃபஷனல் போலீஸ் ஃபோர்ஸ், அதுவும் ஒரு சின்ன ஒரு திருட்டு கம்ப்ளைண்ட், அது உண்மையான கம்ப்ளைண்டா பொய்யான கம்ப்ளைண்ட்லாம் எனக்கு தெரியாது. ஒரு சின்ன திருட்டு கம்ப்ளைண்ட்டுக்கு போய் இத்தகைய மெத்தடை தான் அவங்க யூஸ் பண்றாங்கன்னா இவங்களுக்கு ப்ரொஃபஷனலிசமே இல்லைன்னு அர்த்தம். என்ன இன்வெஸ்டிகேட்டிவ் கெப்பாசிட்டி? ஒரு 8 பவுன் நகை திருட்டு போனதுன்ற வந்த புகார், அது உண்மையான புகாரா பொய்யான புகாரா எனக்கு தெரியாது. அதை விசாரிக்கிறதுக்கு இந்த தேர்ட் டிகிரி மெத்தடை தான் இந்த போலீஸ் ஃபோர்ஸ் வந்து யூஸ் பண்ணுதுன்னா இந்த போலீஸ் ஃபோர்ஸ்க்கு என்ன விதமான ப்ரொஃபஷனலிசம் இருக்கு, என்ன விதமான கெப்பாசிட்டி இருக்கு? கெப்பாசிட்டியே இல்லாத போலீஸ் ஃபோர்ஸா இருக்கு. அதனால இது வந்து ஒரு சிஸ்டமிக் ப்ராப்ளம். இதை வந்து நான் ஒரு அரசியல் ப்ராப்ளமாகவோ இந்த அரசாங்கத்தோட பிரச்சனையாகவோ பார்க்கவில்லை. கடந்த அரசாங்கங்கள்ல இதே சம்பவங்கள் நடந்திருக்கேன். பென்னிக்ஸ் ஜெயக்குமாருக்கு நடந்தது கடந்த அரசாங்கத்துல. ஆனா அதுல இருந்து இது வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் வரவில்லை என்பதுதான் எனக்கு கவலை. அதனால அது ஹோல்சேல் சேஞ்ச் வேணும்னா, முழுமையாக மாற்ற வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் டிஜிபியில இருந்து இருக்கிற கடைசி கான்ஸ்டபிள் வரைக்கும் எல்லாரும் ரீட்ரைனிங், அவர்களுக்கு ஒரு கம்ப்ளீட் ரீட்ரைனிங் பண்ணும். ஒரு ஹோல்சேல் ரிஃபார்ம் வந்தா தான் மாறும். ஆனா இது வந்து அஜித்குமாரோட நிற்கும் என்று எனக்கு நம்பிக்கை கிடையாது. இதே கலாச்சாரம் தொடர்ந்தால் இன்றைக்கு ஒரு அஜித்குமார், நாளைக்கு இன்னொருத்தருக்கும் இதே சம்பவம் நடக்கும்.
தலைமை செயலகத்திலிருந்து ஒரு அழுத்தம் வந்ததா சொல்றாங்க.
அதெல்லாம் சிபிஐ தான் விசாரிக்கணும். சிபிஐ விசாரிக்கணும். எதற்காக ஒரு சின்ன ஒரு திருட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் போய் விசாரிக்கிறாங்க? எனக்கே தெரியும், பல பல இடத்துல பல சம்பவங்கள் நடக்குது, எல்லாத்தையும் ஸ்பெஷல் டீம் போறதே கிடையாது. ஆனா எனக்கு வர செய்தியெல்லாம் பத்திரிகையில தான் தெரியுது. எதுக்காக ஒரு ஸ்பெஷல் டீம் போச்சு, யார் இந்த ஸ்பெஷல் டீம் அனுப்பிச்சா, இதெல்லாம் சிபிஐ வந்து விரைவில் விசாரிச்சு அந்த அறிவிக்கையை வந்து மக்களிடம் சமர்ப்பிக்க முடியும்.
சார், இந்த வழக்கு வந்து உடனடியாக முடியும் அப்படின்னாக்க சிபிஐ ஒத்து வராது, சிபிசிஐடி தான் அதை வந்து விசாரிக்கணும்னு ஒரு கருத்து இருந்திருக்குது.
சிபிஐக்கு கொடுத்தாச்சு, இல்ல சிபிஐ விசாரிக்கட்டும்.
ஏன்னா
ஏன்னா சிபிசிஐடி பண்ணாங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் ஆபீசரை விசாரிக்கிறாங்கன்னு அது ஒரு குற்றச்சாட்டு வரும். இது சிபிஐக்கு கொடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் தான்.
இன்னும் சாத்தான்குளம் விஷயமே இன்னும் சிபிஐ இன்னும் அதை வந்து முடிக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அதுதான் சொல்றேனே, அது சொல்றேனே, சாத்தான் குளத்துல இருந்து இது வரைக்கும் இன்னும் ஒரு ரிஃபார்மும் வரலையே. அதுக்கு தான் நான் சொல்றேன்.
அதே வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த விஷயத்துக்கு உடனடியாக அந்த தீர்ப்பு வந்துருச்சு. அதனால அந்த இதை ஒப்பிட்டு பாக்குறாங்களே.
அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்காக சிபிசிஐடி வச்சிருக்காங்க.
இதை வந்து தாமதப்படுத்துறதுக்காக சிபிஐக்கு மாத்துறாங்க.
இல்ல, நீங்க சிபிஐக்கு கொடுக்கணுமா சிபிசிஐடிக்கு கொடுக்கணுமா?
நம்மளுக்கு ஒன்றும் இல்லை சார்.
சிபிசிஐடி கொடுக்கணும் அப்படிங்கிறது.
சிபிசிஐடிக்கு கொடுக்கணும். உங்களுக்கு சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்றா சொல்றீங்களா?
ஆமா, அது காலதாமதம், நம்பிக்கை இருக்குன்னு சொல்லல, காலதாமதம் பண்றாங்க.
அவங்க
இன்னும் சாத்தான்குளம்
நம்பிக்கை இருக்கு, காலதாமதம் சார். ரைட்டு. இது கோர்ட்டும் இதுல வந்து தலையிட்டு இருக்காங்க.
அஜித்குமார்
அவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். சரி, புதுசு புதுசா இன்னொரு ஆர்கனைசேஷன் இன்னொரு கமிஷன்லாம் உருவாக்கணும். இருக்கிற சிஸ்டத்துக்குள்ள இது சீக்கிரம் பண்ணணும். ஆனா ஆக்கப்பூர்வமான மாற்றம் வர வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ரீட்ரைனிங் என்டையர் போலீஸ் ஃபோர்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸ்க்கு முழுமையாக திருப்பி அவர்களை ரீட்ரெயின் பண்ணணும். இந்த மாதிரி கொடூரமான மெத்தடை வச்சுதான் நீங்க ஒரு சின்ன திருட்டை நீங்க வந்து சால்வ் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனலிசம் இல்லைன்னு தான் அர்த்தம்.
சார், எடப்பாடி பழனிசாமி நடைபயணம் மேற்கொண்டிருக்காரு, அதை பத்தி
நடைப்பயணம் பஸ்ல போனதா பார்த்தேன் போட்டோ.
அப்பப்போ நடக்கிறாரு.
இறங்குறாரா பஸ்ல இருந்து, சந்தோஷம், நடக்கலாம். ஆனா கூட நடக்கிறவங்களை மக்கள் ஏத்துக்கலையே. அவர் கூட கொடி பிடிச்சு நடக்கிறவங்களை மக்கள் ஏத்துக்கல. அது அவர் போக போக உணர்ந்து கொள்வார்.
சார், கடலூர்ல 3 பேர் சிறுவர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க.
அதான் சொல்லணே, ரயில்வே சேஃப்டிக்கு செய்ய வேண்டியதை செய்யாம புல்லட் ட்ரெயின் விடுறேன், அது விடுறேன், இது விடுறேன் தான் இந்த அரசாங்கம், மத்தியில் இருக்க அரசாங்கம் வந்து பணம் செலவு பண்றாங்களே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் அது வந்து அன்மேண்டு கிராசிங்கா மேண்டு கிராசிங்கா எனக்கு தெரியாது. இப்பதான் செய்தியை நான் பார்த்தேன். அதனால சேஃப்டிக்கு முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கணும். பேசஞ்சர் சேஃப்டிக்கு ப்ரையாரிட்டி கொடுக்காம அவர்களுடைய ஈகோவை திருப்திப்படுத்துவதற்காக அகமதாபாத்ல இருந்து பாம்பே வரைக்கும் நான் வந்து புல்லட் ட்ரெயின் விடுறேன் அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. நான் எப்பவே சொல்லியிருக்கேன், இந்த அரசாங்கம் வந்து தன்னுடைய பெருமையை பீத்திக் கொள்வதற்காக சில திட்டங்களை தான் அமல்படுத்துகிறார்களே போல அடித்தட்டு மக்களுடைய நலனுக்காக திட்டங்களை அமல்படுத்துவது கிடையாது. அதற்கு இதுவும் இந்த சம்பவமும் ஒரு உதாரணம் தான்.
அதிமுக பாஜக கூட்டணி சட்டசபை தேர்தல்
நீடிச்சாலும் ஒண்ணுதான், நீடிக்காட்டி ஒண்ணுதான், ஜெயிக்க போறது இல்லை.
இதுவரை தமிழக அரசு அசோக்குமார் இறப்புக்கு வந்து நிதி உதவி கொடுக்கவே இல்லை. அதை எப்படி சொல்றீங்க?
அறிவிச்சிருக்காங்க,
இல்லை,
இன்னும் அறிவிக்கல சார்.
திமுக சார்பில் 5 லட்சம் கொடுத்தாங்க.
5 லட்ச ரூபாய் கட்சி நிதியா கொடுத்துருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
அரசாங்கம் அறிவிப்பார்கள் என்று நம்புகிறேன். அந்த குடும்பத்துக்கு நஷ்டீடு கொடுப்பார்கள். என்ன நஷ்டீடு கொடுத்தாலும் அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு மன ஆறுதலாக இருக்காது. நஷ்டீடு கொடுப்பார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன்.
அது கூட காங்கிரஸ் கட்சியில இருந்து என்ன நஷ்டீடு அறிவிக்கல அப்படின்றது.
அது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தான், தலைவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. அவர் அறிவிப்பார். அந்த அது கட்சியில அவர் பேசி அறிவிப்பார்.
இன்னைக்கு கோர்ட்ல வந்து தமிழக அரசு சார்பில் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துல வந்து எதிர்கட்சிகள் வந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காண்டி எல்லா வித போராட்டங்களும் முன்னெடுக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
சரி, அரசியல் கட்சிகள் போராட்டம் பண்ணுவாங்க, அது உங்களுடைய குற்றச்சாட்டை வைப்பாங்க, அவங்களோட வாதத்தை வைப்பாங்க, அது இருக்கட்டும். ஆனா இதை திருப்பி நான் சொல்றேன், இது வந்து ஏதோ இந்த அரசாங்கத்தால இந்த சம்பவம் நடந்ததுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது தப்பு. இது ஒரு கல்ச்சரல் ப்ராப்ளம். இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்திலும் இதே மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த அரசாங்கத்தினாலதான் அந்த சம்பவம் நடந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். எடப்பாடி பழனிசாமியோட அரசாங்கத்தாலதான் நீங்க சாத்தான் குளத்துல சம்பவம் நடந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு போலீஸோட கலாச்சாரம், இந்த போலீஸ் வந்து ஒரு கொலோனியல் போலீஸ். வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து வந்த மனப்பான்மை இன்னும் மாறல 75 வருஷமா. இந்த கொலோனியல் மனப்பான்மை இருக்க வரைக்கும் இது மாறாது. இது எடப்பாடி பழனிசாமி இதுக்கு காரணம் கிடையாது. அதே போல இன்றைக்கு இருக்கும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும் காரணம் கிடையாது. இந்த பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இந்த அரசாங்கத்திடம் தரவில்லை. இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை உருவாக்கவில்லை. இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் போலீஸோட மனப்பான்மை. அது ஆங்கிலேயர் ஆட்சியில இருக்கும் அந்த கொலோனியல் மனப்பான்மை இன்னும் தொடர்வதால் அது மக்களை பார்த்தா அடிக்கணும் உடைக்கணும். அந்த ஜாலியன் வாலாபாக் மென்டாலிட்டி, ஜாலியன் வாலாபாக்ல என்ன போலீஸ் பண்ணிச்சோ அதே மென்டாலிட்டி, ஜெனரல் டயரோட மென்டாலிட்டி இன்னும் தொடருது. அந்த ஜெனரல் டயர் ஜாலியன் வாலாபாக் மென்டாலிட்டி தொடர்றதுனாலதான் இந்த சம்பவங்கள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்றால் ஹோல்சேல் போலீஸ் ரிஃபார்ம் நடக்க வேண்டும்.